கிராமங்களில் கூட கான்கிரீட் வீடுகள் முளைத்துவிட்ட நிலையில் பெரிய நகரத்தில் வாழும் விக்னேஷ் குடிசை வீட்டில் அவன் அம்மாவுடன் வாழ்ந்து வந்தான். வெயிலுக்கு அவன் வாழும் கூரை வீடு சொர்க்கம் போன்று இருக்கும். அப்போது அவனுக்கு இது கூரை வீடுதான் என்று தோன்றாது. நிம்மதியாகவும் இருப்பான். ஆனால் மழை காலத்திற்கு இந்த கூரை வீட்டில் வாழ்ந்து கஷ்டப்படுகிறோமே என்று அவன் மிகவும் வருத்தப்படுவான். அவனுடைய அம்மா பக்கத்தில் இருக்கும் மிட்டாய் கம்பெனியில் வேலை பார்த்து வந்தாள். அம்மாவும் மகனும் நிம்மதியாக வாழ்ந்தனர். விக்னேஷ் தன்னுடைய அக்காவின் திருமணத்திற்காக வாங்கிய கடனை அடைப்பதற்கு அவன் சம்பாதிக்கும் பணத்தையெல்லாம் கடனுக்கு வட்டியாக கட்டி கொண்டிருந்தான். அவன் அம்மாவின் சம்பாத்தியம்தான் அவன் வயிற்று பசியை ஆற்றியது. இந்த சிக்கலான வாழ்க்கை முறையில் அவன் எந்த ஒரு சந்தோஷமான நிகழ்வுகளையும் அனுபவிக்க முடியாமல் தவித்தான். விக்னேஷ் தினமும் வேலைக்கு செல்லும் போது என் கஷ்டமான நிலை மாற வேண்டும் என்று கடவுளிடம் கோரிக்கை வைத்த வண்ணம் இருப்பான். அவனுடைய அம்மா, நீ கவலைப்படாதப்பா, எல்லாம் நல்லபடியா நடக்கும், எதையும் நினைச்சு மனசை குழப்பிக்காத, நீ பார்க்குற வேலையில கவனமா இருந்தா தானே உன்னால் அந்த வேலையை தொடர்ந்து பார்க்க முடியும், சரியா போயிட்டு வா என்று தைரியம் சொல்லி மகனை வழி அனுப்பி வைத்துவிட்டு தன் வேலையை பார்க்கச் செல்வாள். அவர்கள் வீட்டின் அருகே மிகப்பெரிய பணக்காரன் இருந்தான். அவனுக்கு தன் பிரம்மாண்ட வீட்டின் அருகே ஒரு சிறிய கூரை வீடு இருப்பது கௌரவ குறைச்சலாக இருந்தது. அதனால் இந்த கூரை வீட்டை எப்படியாவது விலைபேசி வாங்கிவிட வேண்டும் என்று நினைத்தான். கூரை வீட்டை வாங்க என்ன வழி என்று யோசித்தான். அம்மாவும் மகனையும் எப்படி ஏமாற்றி தன் வழிக்கு கொண்டு வந்து அவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுவது என காத்து கொண்டிருந்தான். அவன் திட்டத்திற்கு தீனி போடும் விதமாக விக்னேஷுக்கு மாத சம்பளம் வர தாமதமானதால் அவனுக்கு கடன் கொடுத்தவர்கள் மாத தவணையை கேட்டு அவன் வீட்டின் முன் சத்தம் போட்டனர். விக்னேஷ் அவர்களிடம் மாதச் சம்பளம் இன்னும் கைக்கு வரவில்லை என்று சமாதானப்படுத்தி பார்த்தான். ஆனால் கடன் கொடுத்தவர்கள் அவன் சொல்வதை கேட்காமல் தொடர்ந்து அவனிடம் சத்தம் போட்டுக்கொண்டே இருந்தனர். அதை தனக்கு சாதகமாக நினைத்த பணக்காரன் விக்னேஷுக்கு கடன் கொடுத்தவர்களிடம், விக்னேஷ் ரொம்ப நல்ல பையன், உங்க கடனை அவன் அடைச்சிடுவான், அதுக்கு நான் உத்தரவாதம் தர்றேன் என்று அந்த பணக்காரன் சொல்லவும் விக்னேஷிற்கு கடன் கொடுத்தவர்கள் அமைதியாக கலைந்து சென்றனர். இதனால் விக்னேஷ் அந்த பணக்காரனிடம், நான் கேட்காமலே எனக்கு வந்து உதவி செய்ததற்கு நன்றி என்று மனதார அவனை நம்பினான். ஆனால் விக்னேஷின் அம்மாவுக்கு அந்த பணக்காரன் மேல் அந்த அளவிற்கு நம்பிக்கை இல்லாமல் இருந்தாள். ஒரு நாள் விக்னேஷை அழைத்த அந்த பணக்காரன், நீ ஏன்பா இப்படி கஷ்டப்படுற, மாசம் மாசம் சம்பளம் வாங்கி எப்ப இந்த கடனை அடைக்க போற, நீ கல்யாணம் பண்ணி வாழ வேணாமா, கடனை அடைச்சு முடிக்கிறதுக்குள்ள உனக்கு ஐம்பது வயசாயிடும் போலையே, அப்புறம் யாரு உனக்கு பொண்ணு கொடுப்பா என்று விக்னேஷின் மனதில் பயத்தை விதைத்தான். அந்த பணக்காரன் இப்படி சொன்னதிலிருந்து விக்னேஷுக்கு தூக்கமே இல்லை. எப்படி இவ்வளவு கடனையும் அடைப்பது, நாம் எப்போது சந்தோஷமாக வாழ்வது என்ற எண்ணத்திலேயே இருந்தான்.
அவன் அம்மாவிடமும் இது பற்றி பேசி புலம்ப ஆரம்பித்தான். பெற்றவள் என்னதான் ஆறுதல் சொன்னாலும் விக்னேஷின் மனம் மாறவே இல்லை. தைரியமாக தெளிந்த நீரோடை போல இருந்த அவன் மனதை அந்த பணக்காரன் கெடுத்து விட்டதிலிருந்து நிம்மதியற்று இருந்தான். அந்த சூழலை பயன்படுத்தி கொண்ட பணக்காரன் அவனிடம், தம்பி, என் வீட்டுக்கு ஒரு ரிலேட்டிவ் வந்தாங்க, அவங்க இங்க குடி வர போறாங்களாம், உன் வீட்டை கேட்டாங்க, உனக்கு சம்மதம்னா அவங்க கிட்ட இருந்து உனக்கு ஒரு நல்ல ரேட்டா வாங்கி தருவேன், நீ உன் கடனை எல்லாம் அடைச்சிட்டு அடுத்த மாசமே கல்யாணம் பண்ணிக்கலாம் என்று சொன்னதும் விக்னேஷுக்கு இது ஒரு நல்ல யோசனையாக தோன்றியது. உடனே தன் அம்மாவிடம் வந்து இது பற்றி சொன்னான். விக்னேஷ் சொன்னதை கேட்டு அவனுடைய அம்மா மிகவும் கோபமாக தன் மகனை திட்டினாள். இந்த பிரச்சனையால் அம்மாவுக்கும் மகனுக்கும் இடையே மன வருத்தம் வந்தது. பிறகு தன் மகன் ஆசைப்படியே வீட்டை விற்க சம்மதம் சொன்னாள். விக்னேஷ் மிகவும் சந்தோஷப்பட்டான். மறுநாள் தன் வீட்டை அந்த பணக்காரன் சொன்னபடி விற்க திட்டமிட்டான். காலையில் வேகமாக எழுந்து அவனுடைய வேலைகளை முடித்த பிறகு அவன் அம்மா வீட்டில் இல்லை என்பதை உணர்ந்தான். தன் அம்மா எங்கு சென்றாள் என்று தேடி பார்த்தான். அவள் காலையில் தனக்கு முன்னாடி எழுந்து எங்கோ சென்று விட்டாள் என்று நினைத்தான். வீட்டை விற்பதாக சொல்லவும் தான் அம்மா கோபமாக எங்கோ போய்விட்டதாக நினைத்து மிகவும் வருத்தப்பட்டான். இரண்டு நாள் வரை அம்மாவை தேடி களைத்து விட்டான். இரண்டு நாள் கழித்து விக்னேஷின் அம்மா வீட்டிற்கு திரும்பி வந்தாள். அவன் தன் அம்மாவை பார்த்ததும், ஏமா என்னை விட்டு போன, எங்கம்மா போன என அழுதான். ரெண்டு நாள் நான் இல்லாம நீ எவ்வளவு கஷ்டப்பட்ட, அது மாதிரி தானே நம்ம வாழ்ற வீடும், நம்மளுக்குன்னு சொந்தமா இருக்கிற இடத்தையும் வித்துட்டு பாத்திரத்தை அள்ளிக்கிட்டு வாடகை வீடா தேடி தேடி அலைய சொல்றியா என்று அவன் அம்மா அழுகவும் உண்மை நிலவரத்தை புரிந்து கொண்டான். விக்னேஷ் தன் தவறை உணர்ந்து தன் மனநிலையை மாற்றிக்கொண்டான். அடுத்த நாளிலிருந்து எப்போதும் போல அவன் வேலைக்கு செல்ல ஆரம்பித்தான். நம் வருமானத்திற்கு ஏற்ற கடனை வாங்குவது சிறந்தது. கடனை அதிகமாக வாங்கிவிட்டு இருக்கும் இடத்தையும் பொருளையெல்லாம் விற்றுவிட்டு மேலும் துன்பத்தை தேடிக்கொள்ள வேண்டாம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.